Saturday எந்திரிச்ச உடனே காலைல கார்டன் வந்தாச்சு. நம்ம தலைவரும் ரெடியாக இருக்கிறாரு.
You're not Saturday.
தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்ற பழமே வேறு level taste.
Mama, I want to get a bag. Mama, come with me. Mommy, come with me.
Strawberry guava.
Mommy, come with
வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பேஸ்கெட் எடுத்துகிட்டு வரலன்னு போ எடுக்க
Okay.
Pumpy, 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 pumpy.
போயிட்டுருக்கான்.
Not the small one, no.
I'm trying to get those two big ones up there.
செடியில் இழைய அளவுக்கு அவ்வளோ காய் ஃபுல்லாக காய்ச்சி கிடந்துச்சு.
I need something bigger to help me.
பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நிறைய காய் வந்து கீழே கொட்டிட்டும் இருக்குது. so நாங்களும் பறிப்போம், மேலே இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாருமே பறிப்பாங்க.
I need something bigger, Mommy.
இருந்தாலும் அவ்வளோ பறித்து ப அவ்வளோ காய் வந்து பழுத்து தொங்கிக்கிட்டே இருந்துச்சு.
What? My leg. Mama, mommy, climbing up the mountain.
வந்து பார்த்தப்பறம் நிறைய பாவக்காய் இருந்தது. ஸோ Okay சரின்னு சொல்லிட்டு பறிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
My bum bum it's high. Yeah.
Be careful.
Can I have the basket?
Next one.
There.
Look for it.
Ah, here it was. I yeah.
Be careful. Good job.
Mom, uh, I still cannot reach.
Climb on the rock. Mm, there you go.
I can hold it.
Yes?
Whoops. Yeah, I caught it. Yeah. Oh, yes. Whoop. This is smaller. Okay, fine, you'll take it.
எட்டாதது நான் மேலேருந்து பறிச்சிட்டு இருந்தேன்.
What is it, Rehan?
பயப்புள்ள கீழே இருந்த ஒரு கயிறை பார்த்துட்டு பாம்புன்னு நினச்சி பயந்துட்டான்.
Um, oh, stuck.
அதுக்கப்புறம் கேட்டுகிட்டே கீழே இருந்து பாவக்காயை ஒன்று ஒன்றா பறிக்க ஆரம்பித்தான்.
Ooh, what is that? Climb down the mountain, very down.
மூணு நாளைக்கு முன்னாடி ரோட்லேருந்து பிடுங்கிட்டு வந்துச்சு மணத்தக்காளி அவ்வளோ அழகாக வர ஆரம்பிச்சிருச்சு.
I
ரெண்டு நாளாக மழை வேற பெஞ்சதுனால சூப்பராக நின்றுட்டுருக்கு.
got it.
பார்த்திங்கன்னா பழமும் அங்கங்கேயா ஒன்று ரெண்டு நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ரெண்டு பறித்து சாப்பிட்டேன். ஒன்று பறித்தேன், கீழே வேற விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் என் பையன் போயிட்டு அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை என்கிட்ட கொடுத்துட்டு வேறு எதாவது இருக்கான்னு பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சான். நான் ஒன் அவன் அவனுக்கு தெரியாததை நான் காமிச்சு கொடுக்க கொடுக்க அழகாக என் செல்லக்குட்டி பறிச்சுட்டே.
I found a big one. Found a big one.
படத்தில் செந்தில் சொல்லுவார்ல, ஒரு பழம் எங்கே இருக்குது, இன்னொன்று பழம் எங்கே, அதுவும் இங்கே தான் இருக்குது அந்த மாதிரி. அதே மாதிரி பயப்புள்ள ரெண்டு காயை கொடுத்து
Eat.
Can you pick one?
ஒன்று உனக்கு ஒன்று எனக்குன்னு சொன்னால் அவன் ஃபன் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க.
There.
One and two.
Okay. One is far
Me?
and one is far.
Me.
So you don't share with mommy?
Yeah.
May I have one, please?
Which one would you like?
It doesn't matter. Give me one. That's it. Thank you.
Mama, leave it with me.
Mm. Okay. Put it in your mouth and tell me how much, how does it taste?
How does that taste?
Mm.
Good. Nice. The next one.
For you?
You can taste it.
But, but there's no more.
There is more for mommy, don't worry.
<gasps> One more for me.
அடுத்த பக்கம் இருந்த பாவக்காய் செடியிலையும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், ரெண்டு காய் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பக்கமும் நிறைய இருந்துச்சு. க செடியோட வெயிட்டு தாங்காமல் மொத்தமாக கீழே வேறு அந்த வேலி விழுந்து கிடந்துச்சு. அதில் போய் பார்த்தா அந்த பெரிய பாவக்காய் இருந்துச்சு. இது கொஞ்சம் அந்த வெள்ளை டைப் பாவக்காய், கசப்பும் கம்மியாக இருக்கும் அப்படி சொல்லுவாங்க.
Because the small one, because the bird ate the small one.
No.
So அடுத்தது பறிக்க ஆரம்பிச்சு.
Come, come, come.
Ugh. Yeah. The honey.
Come, there is no honeybee now.
Yeah, there's one behind the bush.
Okay, just pick it. Just pick it.
I want you to help me.
Okay, go ahead. Look, I pull it up.
Yeah. Hurry.
Hold the top and pull. Oops, careful. Mm.
The honeybee.
தோட்டத்தில் வச்சுருந்த வெண்டைக்காய் செடி வந்து அழகாக தளிர்த்து வர ஆரம்பிச்சிருச்சு.
Look, the honeybee.
மொட்டும் வச்சுருக்கு. பார்க்க செம்ம அழகாக இருந்துச்சு.
Honeybee.
இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் சூப்பராக காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். வச்சுருந்த தொட்டியில் எல்லாமே போய் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டோட்டலி இவ்வளோ பாவக்காய் வந்து நாங்கள் இன்றைக்கி பறிச்சுக்கிட்டோம்.
Mm. Take it, take it. Mm-hmm. Two hands.
தோட்டத்தில் இருந்தது இவ்வளவும்.
Heavy.
கடைசியில் அவனால் தூக்கவே முடியல, அவ்வளோ நிறைய காய்.
I need your help.
என்கிட்ட மம்மி நீயே ஹெல்ப் பண்ணு தூக்குறதுக்கு அப்படின்னா சரின்னு
<laughs>
You see it?
தூக்கிட்டு வந்தாச்சு. சின்னதாக ஒரு சிவப்பு கீரையும் அழகாக வந்திருந்தது.
Mama?
அப்புறம் அந்த பேசல் லீஃபும் பறிச்சுட்டு அழகாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
Mama, can I get up here?
செடி கொஞ்சமாக வாடின மாதிரி இருக்குது. ஹோப்ஃபுல்லி இன்றைக்கி கொஞ்சம் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்ற வேணாம், இல்லைன்னா சாயந்தரம் வந்து தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கும். காய்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்கிறதுனால இந்த வாரம் ஃபுல்லாகவே பறிக்கிறதுக்கு பழம் இருக்கும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது கொய்யா என்னை பார்த்து, நான் உனக்காக எவ்வளோ காய் காய்ச்சி வச்சுருக்கிறேன், நீ ஏன் பறிக்காமல் போகிறேன்னு கூப்பிட்ட மாதிரி அவ்வளோ காய் பழுத்து தொங்கிட்டு இருந்தது. ஸோ எல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
Happy Valentine's Day.
Totally
I'm going on that path. I'm going on that path. Come follow me, Mama.
காய்கறி பறிச்சாச்சு. ஒரு happy Saturday morning.
The big one, right?
பறித்த காயெல்லாம் விற்றுடலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, ஓ விற்றுடலாமே, விற்றுட்டு நம்ம ரெண்டு பேரும் ட்ரிப் போகலான்னு சொல்லிகிட்டு
How many count?
It's not
Mm-hmm.
இருந்தான்.
fitting.
So இந்த மாதிரி விஷயங்கள் குழந்தைங்க கூட பண்ணும்போது அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
That's okay.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
You see it?
Thank you for வாட்சிங்.
Mama?